இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு இந்த சந்திரன் சந்திரனும் சூரியனும் இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் வருது. அப்போ அந்த சித்திர சந்திரனும் சூரியனும் இந்த சித்திரை மாதம் மட்டும் சித்திரை மாதம் ஒரே நேர்கோட்டில் வருது.
யாரு? ஆ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கா? ஆ
அந்த அன்னைக்கு நம்ம வந்து தியானம் பண்ணால் நல்லா சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க? சந்திரன் சூரியன்
அதுக்கு தான் நாம் இங்கே கூட அதுதான் சொன்னேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கேள்வி கேள்வி கேட்டேங்க. இந்த நாளில் பாடம் பண்ணும்போது ஒரு பத்து ரூபாய் கிடைக்குதுன்னா இந்த நாளில் நீங்கள் உழைக்கும் போது ஒரு நூறுரூபாவாக கிடைக்கும். ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு நாள், இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதை நாம் சாமர்த்தியத்தை கொண்டு அதை பயன்படுத்திக்கணும். ஒரு தொழில் செய்யணும்னா கூட காலம் பார்த்து செய்யணும். நல்லா மழை காலத்தில் போய் நான் உப்பு விற்றுன்னு இருக்கக்கூடாது, அது கரைஞ்சி காற்றோட போயிடும். நல்லா புயல் அடிக்கும் போதே மாவு விற்றுன்னு இருக்கக்கூடாது. அப்போது தொழில் செய்கிறதுக்கே ஒரு கால நேரத்தை பார்க்கணும். அப்படின்னும் போது நம்ம பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு பாடம் பண்ணும்போதே கால நேரத்தை நம்ம கவனிக்கணும். சரிங்களா? அப்படி ஒரு காலம் இன்னைக்கு இந்த நாள், எதே சித்ரா பௌர்ணமி.
இந்த
அப்போ இதை நாம் சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கின்னு திறம்பட பண்ணணும்.
ஆ
ஏன்னா ஐயா சொல்லுவார், எப்பா இப்போ உக்காருங்க, எப்போ நான் மணி அடிக்கிறேனோ அப்போ தான் நீங்கள் ஏந்துக்கணும், அது வரைக்கும் சில மாதிரி அங்கேயே உக்காந்துக்கணும்னுவாரு. ஆ சரி சாமி சரி சாமின்னுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் போயிருக்கோம், ஒருத்தர் அப்படி நெளிவார். ஒரு காலவர் போயிருக்கோம், இன்னொருத்தர் நெளிவார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் படுத்தே படுத்துருவார். ஏன்டா டேய் உங்களை உக்காந்து பாடம் பண்ண சொன்னால் உக்காந்து தூங்கி நான் இருக்கிறீங்கன்னுவாரு. அருமை தெரியல. இந்த நாளில் ஒரு வேலை கெட்டுட்டு இவ்வளோ பெரிய ஏற்பாடை பண்ணி நீங்கள் உக்காருன்னா நமக்கு இது ஒரு வரமாக நினச்சிக்கணும். இங்கே கால் வலிக்குது உடம்பு வலிக்குது அப்படின்லாம் சொல்லாமல், ஐயோ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தனால இதை நம்ம சாமர்த்தியம் பயன்படுத்திக்கின்னு ஒரு மணி நேரம் உட்கார சொன்னாங்களா ஒன்றரை மணி நேரம் உட்காருவோம், ரெண்டு மணி நேரம் உட்காரு. நீங்கள் உட்காந்திங்கன்னா இதை செய்கிற நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு மாதம் கூட சந்தோஷம் வர மாட்டேங்குது. எப்போ கொடுக்க போறீங்கன்னு தெரியல. இன்னைக்காவது நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட. ஒருத்தர் கூட போ உட்கார சொல்லிட்டு ஏந்து வந்து திருப்பி மணி அடித்தாதான் ஏந்துக்கணும். சரிங்களா? அப்படியே நம்ம மேலே போனாலும் போகலாமேன்னு உட்காரணும். சரிங்களா? கால் வலிக்குது உடம்பு வலிக்குது எதையுமே நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை மறைச்சி நிற்கிறதெல்லாம் விலகி நிற்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு இடம் இது. ஐயா உலாவன இடம். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கவசம் இருக்கு, நீ உங்களுக்கு அது தெரியல. அதை நீங்கள் திறமையாக சாமர்த்தியமாக அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சரிங்களா? அதுக்காக நாங்கள் ஒரு முன் எடுத்து வைக்கிறோம் ஒரு கால், நீங்கள் எங்கள் கூட வாங்கன்னா உங்களை கேட்குறோம். சரிங்களா? இந்த நாள் பார்க்குறேன், இன்னைக்கு நைட்டு பார்க்குறேன். சொல்லுங்கம்மா.
அப்புறம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது இல்லை, அந்த நாளில் வந்துட்டு இச்சா சக்தி, கிரியாசக்தி, யோகா சக்தி அந்த மாதிரி மூணு தெய்வங்களை அந்த நாளில் கும்பிட்டா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்கிறாங்களே, அது எப்படிங்க?
ஆமாம். ம் ம்
வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள்.
ம் எங்கே போய் கொண்டு சொன்னாங்க?
எங்கே போய் கொண்டு சொன்னாங்கம்மா? கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? எங்கே கொண்டு சொன்னாங்க?
கோயில கோயில தாங்க, கோயில தான்.
கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? கோயிலுன்னா இப்போ என்ன அர்த்தம்? அது பக்திக்கு வந்துட்டோம். நம்ம பெரியவங்க மூணு படிநிலை வச்சுருக்காங்கப்பா, பக்தி, யோகம், ஞானம்.
ஞானம்.
நாம் ஏற்கனவே பக்தியில் தான் இருந்தோம், தப்பு இல்லை, எதையுமே நாம் தப்புன்னு சொல்கிறதே கிடையாது. அது ஒரு குழந்தை பருவம், அதுதான் நமக்கு புரிஞ்சுக்குது, ஓகே. இப்போ நமக்கு ஒரு அறிவு வந்து ஒரு மெச்சூரிட்டி பக்குவம் வந்து பக்தி பண்ணால் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுக்கப்புறம் வேற ஒரு மாற்று வழி உண்டா அப்படின்னு யோசனை பண்ணதுக்கப்புறம் வந்தது தான் இந்த யோக பாதை. அப்போ ஒரு படிநிலை கீழே இருந்தோம், இப்போ அதுலேருந்து ஒரு படிநிலை மேலே வந்திருக்கோம். நாம் இங்கேருந்து சாமர்த்தியமாக இன்னொரு படி மேலே போகணும். அந்த படி எது? ஞானம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், திருப்பி நம்ம காலை யாரோ பூச்சி வலிக்கிற மாதிரி நாமளே வலிக்கு கீழே வந்துடுறோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம நோக்கமெல்லாம் எங்கே இருக்கணும்னா, இன்னும் எப்போ நம்ம மேலே போகிறது, எப்போ அந்த ஞானத்துக்கு போகிறதுன்னு அந்த யோசனை தான் இருக்கணும். திரும்பவும் கீழே வரக்கூடாது, சரிங்களா?
கீழே வரக்கூடாது.
அப்போ இச்சா சக்தினா என்ன?
சரி, என்ன
இப்போ நீங்கள் எல்லாம் வந்தீங்க, உங்களை எது உந்தி தள்ளுது, எங்கேருந்து உங்களுக்கு சக்தி வந்ததுன்னா அந்த மனசில் ஒரு இச்சை வந்ததுனால தான். இச்சா சக்தின்னு ஒரு சக்தி இல்லை.
ஆ
நம்ம மனசு இறைவன் படைக்கும் போதே ஒரு விஷயத்த, நாலு விஷயத்த படைச்சிட்டான். இறைவன் பார்க்குறான், இவனடா கல்லு மாதிரி இருக்கிறானே, இவன் எப்போ இந்த மாதிரி இருந்தா எப்போ நம்மளை வந்து சேர்றது அப்படின்னு கருணை வச்சு, யாருக்கு கருணை வச்சு? ஆன்மாக்களுக்கு கருணை கருணை வச்சு கொடுத்தது தான் தனு கரணம் புவனம் போகம். புரியுதுல? தனுனா இந்த உடம்பு, கரணம்னா ஒரு உடம்பு வேலை செய்யாது. அப்போ அதை உந்தி தள்ளுறதுக்கு மனசுன்னு ஒன்று வேணும். சித்தம், புத்தி, அகங்காரம். மனசில் இந்த மூணு பொருளையும் வச்சு கொடுத்துட்டான், அதுக்கு பேர் கரணம். உடம்பை கொடுத்துட்டான், அதை வேலை செய்யறதுக்கு மனசையும் கொடுத்துட்டான். அப்போ இதெல்லாம் ஒரு இடத்துல போய் உக்காரணுமே, அப்போ அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்னு கொடுத்தது தான் இந்த உலகம். அப்போ தனு கரணம் புவனன்றது இந்த உலகம். இது மூணு பொருளும் கொடுத்தானா பத்தாது, இவனுக்கு ஆசையை கொடுக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற எண்ணத்தை உண்டாக்கணும்னு கொடுத்தது தான் இச்சை. அப்போ இச்சா சக்தி எங்க இருக்குது? நம்ம மனசுல இருக்கு.
மனசுக்குள்ள இருக்கு.
எதையுமே நம்ம அடையணும்னு ஒரு உந்துதல் வருது இல்லையா, அதுக்கு பேர் தான் இச்சா சக்தி.
வருது வருது.
கோயிலில் இச்சா சக்தின்னு ஒன்று வச்சுருப்பான், கிரியா சக்தின்னு ஒரு சிலை வச்சுருப்பான், யோக சக்தி ஞான சக்தி சிலை வச்சுன்னா அது இல்லை வழிபாடு.
ஆ
நம்ம மனசுல இச்சை வந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? யோக சக்தியை, யோகத்தை கூட்டணும்னா நம்ம ஞான சக்தின்றது ஒன்று வரும். புரியுதுங்களா? எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
நமக்கு
பிரபஞ்ச அண்டம் தான் சொன்னாங்க, அண்ட அண்டத்தில் இருக்கிறது எல்லாமே இந்த பிண்டத்தில் இருக்கு.
அப்ப கிரியா சக்தினா
நம்ம அதுதான் செயல்படுத்துகிறோம். ஒரு ஆசை வந்துச்சு,
செயல்படுத்துறோம். ஆ
அதான் சொல்லுவாங்க, முடவனுக்கு கொம்பு தேன் மேலே ஆசை, அவனுக்கு கையும் இல்லை காலம் இல்லை, ஆனால் அவனுக்கு என்னென்னவோ மேலே இருக்கிற தேனை எப்படின்னா எடுத்துடணும் அப்படின்னு. வருமா? வராது. இப்படியே காலம் ஓடிடும். அப்போது எனக்கு ஆசை வந்துச்சு, அந்த ஆசையை செயல்படுத்துறதுக்கு சக்தி இல்லை. அந்த சக்தியை கொடுக்குறது தான் கிரியா சக்தி. அந்த கிரியை என்னன்னா காரியம் செயல்படுது, அதுதான் கிரியை. புரியுதுங்களா? இதுதான் விஷயம்.
இதுதான்.
அப்போ எல்லாமே எங்கே இருக்குதுன்னா, பக்தியில் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அங்கே போயிடக்கூடாது, அது ஒரு காலம். யோகத்தில் எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் எது பிண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், எது அண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஐயா விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏதோ இங்கே மௌடிகமாக எதையுமே நம்ம கற்றுக் கொடுக்கல. அப்பா இதை சொல்லிட்டேன், நீ அப்படியே கண்ணை முடிக்கினே போ அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். நீங்கள் சந்தேகம் கேட்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. நீங்கள் யாராவது சந்தேகம் கேட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் எப்போ இருந்துக்கிறோமா? இல்லை, எப்போ கேட்பீங்கன்னு தான் இருந்துருக்குறோம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் இந்த இந்த ஹாலே அதுக்காக தான். சந்தேகம் வரணும், அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வரணும், அந்த தெளிவு மூலமாக திரும்ப திரும்ப அந்த கீழே போகவே கூடாது, இன்னும் ஒரு படி மேலே நிற்கணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணுறோம். சரிங்களா? இச்சை, மாய சக்தி எல்லாமே இந்த ஒரு விஷயம் தான். சொல்லுங்கள்.
சித்திரகுப்தரை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ கேட்டாங்க.
சித்திரகுப்தரை பத்தி கேட்டாங்க கேட்டாங்க இருந்தாலும் நான் சொல்றேன், இப்போ நம்ம பிறந்த ஜாதகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அந்த கோயில சித்திரகுப்தர் அந்த கோயில பாதத்துல வச்சு கும்பிட்டு அர்ச்சனை பண்ணா நம்ம பாவங்கள் எல்லாம் அவர் பாப்பாரு, கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருவாரு அப்படிங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டம்ல கோயிலுக்கு.
ம் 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 அதை தான் ஆரம்பம் சொல்லிட்டேன். சித்திரகுப்தன் வெளியவே கிடையாது, அதான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஒரே விஷயத்த நம்ம மாற்றி கேட்டாலும் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது. அதான் விஷயம். சித்திரகுப்தன் வேற யாரும் இல்லை, இந்த மனசு தான். அது பதிவாகிற இடம் எங்கே இருக்குது வேணா சொல்லலாம். அவன் பதிவு பண்ணுறான் இல்லையா ஒரு நோட்டு எது அப்படின்னா நம்ம புத்தி. அதுதான் நல்லது கெட்டது ரெண்டு விஷயத்தையும் பதிவு பண்ணுற ஒன்று எங்கே இருக்குது? எத்தனை பிரிவு எடுத்தாலும் இப்போ ஒரு விஷயம் நல்லது பண்ணுறோம், வீட்டில் அம்மா வந்து குழந்தைக்கு பசிக்குதுன்னு ஆசை ஆசையாக தோசை சுடுவாங்க. ஒரு குழந்தை ஓ அம்மா சுட்டாங்க நல்லா இருக்கும் சாப்பிட்டு சாப்பிடுவான். ஒரு குழந்தை எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அடம் பிடிக்கும். ஒரே அம்மா வயிற்றுல பிறந்த குழந்தை தான். ஒன்று எதை போட்டாலும் சாப்பிடுது, ஒன்று எனக்குன்னு இது பிடிச்சது இதை தான் நான் சாப்பிடணும்னு உட்காந்துக்குது. அப்போ இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா இதுதான் அந்த புத்தியில் பதிவாயிருக்கு. எத்தனையோ பிறவில செஞ்ச எல்லா விஷயமும் எங்கே பதிவாயிருக்கு அப்படின்னா நம்ம மனசில் ஒரு புத்தின்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதில் போய் நம்ம செஞ்சதெல்லாம் பதிவாகுது. அதுதான் எனக்கு எது வேணும், இதை சாப்பிட்டா தான் ருசியாக இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் நமக்கு எனக்கு பிடிச்சது, இப்படி தான் நான் வாழ்வேன், இப்படி தான் முடி வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் எதுனா அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி.
மனசு
அப்போ ரெக்கார்ட் பண்ணுற புத்தகம் எங்கே இருக்குது? அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி தான் அதை பதிவு பண்ணி வச்சதுக்கு.
மனசுல
அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் செயல்பாடே இருக்கும். புரியுதுங்களா? இனிமேலும் இந்த டவுட்டே வரக்கூடாது.
வரக்கூடாது.
சித்திரகுப்தனும் உள்ளதாங்கிறான், அவன் எழுதின புக்கும் உள்ளதான் இருக்குது.
வந்து உள்ளதா இருக்கிறாங்க,
அப்போ உங்கள் ஜாதகம் எங்கே இருக்குது?
உள்ளதா
உங்க ஜாதகம் ஏற்கனவே அவன்கிட்ட தான் இருக்குது. அதை எப்படியாவது திருத்த வேண்டிய வேலை சித்திரகுப்தன் வேலை இல்லை, உங்க வேலை. புரியுதுங்களா? பழசை நம்ம மாற்றியதுல சக்தி நம்ம கிடையாது. ஆனால் இன்னைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். எது சரி எது தப்புன்னு செஞ்சு சிந்திச்சு செயல்பட்டோம்னா, ஏன்னா கர்மான்றது மூணு விதமான கர்மா இருக்குது. ஆகாமியம், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா. மூணு விதமான கர்மாக்கள் இருக்கு. இப்போ நாம செய்யறோம், இந்த செயல் செயல் மூலியமா சில விஷயங்கள் நமக்கு வருது இல்லையா, அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. ஏற்கனவே நிறைய செஞ்சு வச்சுட்டோம். ஒரு பீரோவில் பேங்க்ல டெபாசிட் பண்ண மாதிரி நிறைய டெபாசிட் பண்ணி வச்சுட்டோம், முழுசா நம்ம அனுபவிக்கல. அதுக்கு பேரே சஞ்சித கர்மா. இறைவன் பார்க்குறான், டேய் மூட்டை பெரிய மூட்டையாகுது, உன்னால் தூக்க முடியாது. அதுதான் ஒரு கதை ஒன்று சொல்லுவான் அப்பப்போ. ஒருத்தன் ட்ரெயினில் என்ன பண்ணிட்டான்னா, நிறைய லக்கேஜ், சொந்தக்காரெலாம் என்ன பண்ண, நீ வீட்டில் இருக்கிற இவ்வளோ பேர் இருக்கிற, உனக்கு இந்த இந்த இடத்துல இதெல்லாம் விஷயம்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் என்ன பண்ண எல்லாத்தையும் வாங்கி மூட்டை மூட்டையாக கட்டி ஒரு நாலு சூட்கேஸ் ஏற்றி அவனை அவன் வண்டியில் ஏற்றி அமுச்சிட்டாங்க. ஏற்றும் போது நாலு பேர் சேர்த்து அமுச்சிட்டாங்க. அவன் ஊர் வந்துடுச்சு. வந்த ஒரு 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 ஆள் தான், ஆனால் பொட்டி படுக்கணும் நாலு இது இருக்குது. அப்போ இவன் வந்து இறங்கின உடனே பார்க்குறான், பார்த்தா ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் சின்ன வயசு, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு நோஞ்சா மாதிரி இருக்கிறான். ஒருத்தர் ரொம்ப வயசானவர், ஒருத்தர் நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிறான். இப்போ லக்கேஜ் நாலு லக்கேஜ் இருக்குது. இப்போ லக்கேஜ் சுமக்கிறவன் என்ன பண்ணுவார்? யாரை கூப்பிடுவார்? சின்ன பையனும் கூட மாட்டான், வயசானவரும் கூட மாட்டான். யாரை கூடுவாரு? யார் வாட்ட சாட்டமா?
நல்லா வாட்ட சாட்டம். ஆ.
ஏன்னா லக்கேஜ் நிறைய இருக்குது. யார் தலை மேலே தூக்கி வச்சா சுமந்து போவானா, அவனை சுமந்து போவார். நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் என்ன பண்ணுவான்? நமக்கே யாரால எவ்வளோ சுமக்க முடியுமோ அதை பார்த்து அவன் தலைமையில இவ்வளோ தான் தூக்க முடியும் அப்படின்னு சுமக்குது. நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் எவ்வளோ கருணை வடிவானவன், அவன் என்ன பண்ணுவான்? நாம் இவ்வளோ அண்டா அண்டாவாக சேர்த்து வச்சிட்டோம், பீரோ பீரோவாக சேர்த்து வச்சிட்டோம், இவ்வளோத்தையும் நம்ம ஒரு பிறவியத்தை தீர்க்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுறான்? டேய் கொஞ்சமாக கொடுக்குறேன், இதையாவது நீ அனுபவிச்சு அழிச்சிட்டு வந்துடு அப்படின்னு கொடுத்தது தான் பிராராப்த கர்மம். அப்போ நாம் செஞ்சது நிறைய இருக்குது, அனுபவிக்க வந்தது கொஞ்சம்தான். ஆனால் கடைசி வரைக்கும் அதையாச்சும் காலி பண்ணுறோம்னா காலி பண்ணல, வாங்கின போட்டியை இன்னும் திறக்கவே இல்லை, அதுக்குள்ளே நிறைய செஞ்ச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா.